தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, எவர் சில்வர் அப்படிங்கிற ஒரு பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வீடுகள்ல தட்டுகளாக இருக்கட்டும், இல்ல டம்ளர்களாக இருக்கட்டும், இல்ல கூஜாக்களாக இருக்கட்டும், எந்த பொருளை எடுத்தாலும் அது எதனால் செய்யப்பட்டது என்றால் எவர் சில்வர் என்ற பொருளால தான் செய்யப்பட்டிருக்கும். இன்னைக்கு நம்முடைய பயன்பாடு எவர் சில்வர் என்ற பயன்பாடு வீடுகள்ல மிக அதிகமாக உள்ளது. இந்த எவர் எவர் சில்வரை பார்ப்பதற்கு முன்னால சில்வருக்கும் எவர் சில்வருக்கும் எதுவும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. சில்வர் என்றால் வெள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா எவர் சில்வர் என்றால் அது வெள்ளி சம்பந்தமான பொருள் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அப்படி இல்லை. எவர் சில்வருங்கிறது வேற, வெள்ளிங்கிறது வேற, இரண்டிற்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இந்த எவர் சில்வர் எதால் ஆனது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உருக்கு என்ற பொருளை குறிப்பிட்ட உலோகத்தால் ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா அதனுடைய காம்பினேஷன், அதனுடைய பதில் என்ன அப்படின்னா எவர் சில்வர். உருக்கு என்ற உலோகம், இந்த உருக்கு என்ற பொருளோடு குறிப்பிட்ட உலோகத்தை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கிடைப்பது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது எவர் சில்வர். உருக்கு என்ற உலோகம், இந்த உருக்கு என்ற பொருளோடு குறிப்பிட்ட உலோகத்தை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கிடைப்பது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது எவர் சில்வர். இந்த எவர் சில்வருக்கும் சில்வருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, எவர் சில்வர் ஈஸியா துரு பிடிக்காதுங்க. ஆனா சில்வர் வந்து துரு பிடிக்காத கருத்துரும். நீங்க நாளடைவில் சில்வரை பல பல நாட்களாக பயன்படுத்தி கொண்டிருந்தா கொஞ்சம் காலம் கழித்து என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க எவர் சில்வர் எடுத்தீங்க அப்படின்னா அது கருத்து போய் இருக்கும். இந்த எவர் சில்வரை எப்படி யார் கண்டுபிடிச்சான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இங்கிலாந்து தேசத்துல ஹார்வி பிரியர்லி அப்படிங்கிற ஒரு ஆளு துப்பாக்கிகளுக்கு தரமான குழலை தயாரித்திருந்தார். துப்பாக்கி தேவையான தரமான குழல் தயாரிக்கும் போது எவர் சில்வரை அவர் கண்டுபிடிச்சாரு. அவர் பேர் வந்து ஹார்வி பியர்லி. இந்த உருக்கு என்ற பொ பொருளோட என்ன குறிப்பிட்ட உலோகத்தை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா எவர் சில்வர் கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குரோமியம் அப்படிங்கிற ஒரு உலோகம். இந்த குரோமியமும் உருக்கும் சேர்ந்தது அப்படின்னா அதுதான் எவர் சில்வர். இந்த குரோமியத்தோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பர்சன்டேஜ். அதை வந்து உருக்கோட சேர்த்தோம் அப்படின்னா அதான் எவர் சில்வர், அதான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அது மட்டும் அல்லாம இந்த குரோமியத்தோட என்னெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னா தாமிரம் சேர்க்கிறாங்க, நியோபியம் சேர்க்கிறாங்க, மாலிபிட்டினம் சேர்க்கிறாங்க. இப்படி பல பொருட்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா எவர் சில்வரோட கலப்பு செய்து அந்த எவர் சில்வர்ங்கிற பொருளை தயாரிக்கிறாங்க. இந்த எவர் சில்வர் பயன்பாடு வந்து இன்னைக்கு உணவு உற்பத்தி துறையிலையும் மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனிகளையும் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல எவர் சில்வர் ஆனது பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக வீடுகள்ல எவர் சில்வரோட பயன்பாடு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஆக எவர் சில்வர் அப்படிங்கிறது அதற்கு சில்வருக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த எவர் சில்வர் எப்படி தயாரிக்கப்படுகிறது அப்படின்னா, உருக்கு என்ற பொருளோடு நீங்க வந்து பன்னிரெண்டு சதவீதம் குரோமியம் சேர்த்தால் கிடைப்பது எவர் சில்வர். இந்த எவர் சில்வரை வந்து நல்ல முறையில் இன்னைக்கு வீடுகளில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பயன்பாடு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காரணம், முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அது ஈஸியா துரு பிடிக்கவே பிடிக்காது. பல நாட்களாக இன்னைக்கு வீடுகளில் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு அருமையான ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணுங்க தான் இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு நான் வெளியிடுகிறேன். அன்புடன் justin.